கடலுக்கடியிலும் வீரநடை போட்டு பறக்கும் தமிழக வெற்றி கழக கொடி. அண்மை காலமாகவே இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக கொடியை பல வழிகளில் பிரபலப்படுத்தி வருகின்றனர். தற்போது தோழர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை பிரபலப்படுத்த ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்துள்ளார். தோழர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை கொண்டு படகில் கடலின் ஆழத்தில் சென்றுள்ளார். அதன் பிறகு கொடியை பறக்க விட்டபடி கடலில் குதித்துள்ளார். கடலின் ஆழத்தில் நீந்தி சென்று கடலின் அடிநிலப்பரப்பில் தமிழக வெற்றி கழக கொடியை ஊன்றி பறக்க விட்டுள்ளார். தற்போது கடலுக்கடியில் கம்பீரமாய் பறக்கிறது தமிழக வெற்றி கழக கொடி. இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதே போன்று பல வழிகளில் தமிழக வெற்றி கழக கொடியை இளைஞர்கள் பிரபலப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றனர். கிட்டத்தட்ட அனைத்து கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் தமிழக வெற்றி கழக கொடி தவறாமல் இடம் பிடித்து வருகிறது. அதே போன்று கோவில் திருவிழாக்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு நேர்த்திக்கடன் செய்து வருகின்றனர். அண்மையில் வேளாங்கண்ணி மாதா ஆலயத்திலும் தோழர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியுடன் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்தது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருந்தது. தீப்பெட்டியிலும் தமிழக வெற்றி கழக கொடி அச்சிடப்பட்டு பிரபலப்படுத்தப்பட்டிருந்தது. ஹெலிகாப்டரிலும் தமிழக வெற்றி கழக கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. அதே போன்று பெரிய பலூனிலும் தமிழக வெற்றி கழக கொடியானது பறக்கவிடப்பட்டிருந்தது. அண்மையில் மீனவ தோழர்கள் படகுகளில் தமிழக வெற்றி கழக கொடியை ஏற்றி கடலில் வலம் வந்த வீடியோ இணையத்தை கலக்கியிருந்தது. இதையெல்லாம் மிஞ்சும் வகையில் தற்போது தோழர் ஒருவர் தமிழக வெற்றி கழக கொடியை கடலுக்கடியில் பறக்க விட்டுள்ளார்.